போராட்டக்காரர்கள் மீது போலீசார் வன்முறையை ஏவி விட்டு அல்லது அவர்களை அடித்து நொறுக்கியதாகவும் கூறப்படுகின்றது. அந்த ஏற்படுத்துகின்ற நபர்கள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் கிடையாது. முன்னர் காற்றாலை மின் நிலையங்கள் கோபுரங்கள் அமைத்து அந்த கோபுரங்களை சென்று திறந்து வைத்தவர்கள், அப்ப அதற்கு பின்னால் நின்று வக்காலத்து வாங்கியவர். இதற்கு முன்னர் இன்னொரு கம்பெனி அவர்கள் இந்த வேலையை செய்வதற்கு தயாராகினார். மதத்தை மாத்திரம், தாங்களுடைய மதம் மாத்திரமே இதற்காக போராடுகின்றது என்று கூறிக்கொண்டிருக்கின்ற நபர்களிடம் நான் கேட்கின்றோம், அன்றைக்கு நீங்கள் நான் வாய்மூடி மௌனிகளாக இருந்தீர்கள். இவர்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் காய் நகர்த்தப்படுகிறது. நீங்கள் மத போதகர் என்றால் தன்னை நேசிப்பதை போல் பிறரை நேசி என்று கூறிக்கொண்டிருக்கின்ற மதத்தின் போதனைகளை கூட புறம் தள்ளுகின்ற நபர்களாக மாறியிருக்கிறீர்கள் நீங்கள்.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
விசேடமாக இன்று இந்த சமூக வலைத்தளங்களில் உள்ளிட்ட தேசிய ரீதியிலான ஊடகங்களில் வெளியாகி வருகின்ற கருத்துக்களில் முக்கியமான கருத்தாக இருப்பது, எங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு வாரமாக திலீபன் தொடர்பான அனுஷ்டிப்பு இடம்பெற்றது. அப்போ அந்த அனுஷ்டிப்பு வேலைகளுக்கு நாங்கள் சென்ற பொழுது நாங்கள் தடுக்கப்பட்டோம். அதன் பிறகு நடந்து முடிந்து இறுதி நாளன்று யாரோ ஒருவர் வந்து துண்டு பிரசுரத்தை விநியோகித்ததாகவும் அவர் மீது அந்த தாங்களுடைய வன்முறையாக கையாளுகின்ற கஜேந்திரன் அணி அணி வந்து வன்முறையை கையாண்டதாகவும், அதன் பொழுது அந்த அந்த அதில் நீதி கேட்க சென்றவர்களுக்கும் அதே போன்று அதனுடைய நியாயத்தன்மையை கேட்க சென்றவர்களுக்கும் கூட பல்வேறு இன்னல்கள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. எது எவ்வாறான போதிலும் கூட இந்த நிகழ்வுக்கும் எங்களுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இதில் எங்களுடைய பங்களிப்பு கிடையாது. நாங்கள் எங்கள் அந்த அளவான கீழ்த்தரமான வேலைகள் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் நாங்கள் ஆளும் கட்சி. அப்போ அந்த ஆளும் கட்சி என்ற வகையில் இவ்வாறான ஒரு சின்ன சின்ன சிலுங்கல் சிலும்பல் வேலைகளுக்கு எதிராக நாங்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் இதைவிட வேறு விதமாக எடுக்க முடியும் எங்களால். ஆனால் அந்த சின்னத்தனமான வேலைகளை நாங்கள் செய்வதில்லை. அதாவது ஒரு மனிதனை அனுஷ்டிப்பதற்கோ அல்லது போராடுவதற்கோ அல்லது கருத்து சொல்வதற்கோ பூரணமான சுதந்திரம் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்கின்ற கட்சி. அப்போ அந்த வகையில் இன்றைக்கு இந்த ஊடக சுதந்திரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, கருத்து சுதந்திரத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட முன்னர் விட கூடுதலாக இருப்பதன் காரணமாகவே இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் அனைத்திலும் எங்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் செய்யப்படுகின்றது. இந்த நாட்டில் போராடுவதற்கான உரிமை இருப்பதன் காரணமாகவே, அதே போன்று ஏனைய கடந்த காலங்கள் போன்று புலனாய்வு பிரிவினரால், இராணுவத்தினரால், போலீசாரால் எந்த விதமான இடையூறு இல்லாததன் காரணமாகவே இந்த வன்முறையை கையாளுகின்ற கஜேந்திரன் அணி, கஜேந்திரகுமார் அணி இன்றைக்கு எங்கள் மீது சேர்களை வாரி வீசுகின்றார்கள் அல்லது எங்களுக்கு எதிரான சும்மா வன்முறையை கையாளுகின்றவர்கள் போல காட்டுகின்றார்கள். அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், அதாவது இந்த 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 நபர்களுக்கு வேறு அரசியல் கிடையாது. அப்போ இவர்களுக்கு இருக்கின்ற அரசியல் தான் வேறு எதுவுமல்ல, எங்கள் மீது சேறு அள்ளி வீசுவதை தவிர வேறு எதுவும் கிடையாது. இங்கே இருக்கின்ற என் சகல விதமான அபிவிருத்தி திட்டங்களை எதிர்க்கின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற மக்கள் கேட்கின்றார்கள், கடந்த பதினேழு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்காவது எங்களுடைய நிம்மதியாக வாழ விடுங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுடைய பிரதேசத்தை முன்னேற்றுவதற்கான வேலைகளை செய்யுங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு போதுமான கல்வியை பெற்றுக் கொள்வதற்கான பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைகளை செய்யுங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுடைய பிரதேசத்தில் அபிவிருத்தி வேலைகள், உற்பத்திகள் அனைத்தையும் முன்னெடுங்கள் என்று எங்கள் மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை தாருங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள். அவ்வாறு கேட்கின்ற பொழுது அவை எல்லாவற்றையும் எதிர்க்கின்ற இந்த வன்முறையை மாத்திரம், வன்முறை ரீதியான கருத்துக்களை மாத்திரம் கூறுவதற்கு தெரிஞ்ச இந்த கஜேந்திரன் அணி இன்றைக்கு, பொன்னம்பலம் அணி இன்றைக்கு எங்கள் மீதான செயல்களை அள்ளி வீசி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையில் இருக்கின்ற மக்களுக்கு என்றாலும் சரி, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கு என்றாலும் சரி, இவர்களுடைய சித்து விளையாட்டுக்கள் அனைத்தும் நன்றாக தெரியும். இவர்கள் போலித்தனமானவர்கள், போலி தேசியவாதிகள் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் இவர்களுடைய போலி நாடகம் வெளிநாட்டில் இருந்து வருகின்ற பணங்கள் மூலமாக இடம்பெறுகின்றனவே தவிர தாங்களுடைய உழைப்பால், தாங்களுடைய அர்ப்பணிப்பால், தாங்களுடைய தியாகத்தால் அல்ல என்பது மக்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் அவற்றை அலட்டிக் கொள்வதில்லை என்று இந்த இடத்தில் நாங்கள் கூற இன்னொரு பிரச்சனையாக இன்றைக்கு உருவெடுத்திருப்பது மன்னார் காற்றாலை மின் நிலையம் அமைப்பது தொடர்பிலான பிரச்சனை. அப்போ அது தொடர்பாக அண்மை நான்கு நேற்று அல்ல நேற்று முதல் நாள் இரவு, நேற்று இரவு என்று நினைக்கின்ற நேற்று விதி அதிகாலையில் மன்னாருக்கு அந்த காற்றாலை யந்திரங்களை கொண்டு வர உபகரணங்களை கொண்டு வந்த பொழுது அங்கிருக்கின்ற மக்கள் போராடியதாகவோ அந்த போராட்டக்காரர்கள் மீது போலீசார் வன்முறையை ஏவி விட்டு அல்லது அவர்களை அடித்து நொறுக்கியதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது பெரிய அடக்குமுறை கட்டுப்படுத்தி விடப்பட்டதாக இன்றைக்கு கூறப்படுகின்றது. நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். விசேஷமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த பிரச்சனை என்பது எங்களுடைய ஜனாதிபதி, எங்களுடைய அமைச்சர், அதுக்குரிய அமைச்சர் அனைவரோடும் பேசப்பட்டது, கலந்துரையாடப்பட்டது. கலந்துரையாடப்படுகின்ற பொழுது எடுக்கப்பட்ட முடிவுகள் இருக்கின்றது. அந்த முடிவுகளின் படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது இந்த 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 அமைக்க இருக்கின்ற பதினாலு கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது, அவைகளுக்கான குழிகள் தோண்டப்பட்டிருக்கின்றன, அவர்களுக்கான அடிக்கட்டுமான வேலைகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன, அதற்கு பல்லாயிர கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அவைகளை இன்றைக்கு நிர்மாணிப்பு பணிகள் மாத்திரமே மிச்சம் இருக்கின்றது. அப்போ அந்த பணிகளை செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுங்கள் என்று நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம். அப்போ அவ்வாறு கேட்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியுது, இன்றைக்கு இதனுடைய பூதகரமான ஒரு போராட்டமாக வெடித்து கிளம்புவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி வருகின்றார். அந்த ஏற்படுத்துகின்ற நபர்கள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் கிடையாது, முன்னர் அந்த மாவட்டத்தில் மன்னார் மாவட்டத்தின் இந்த காற்றாலை மின் நிலையங்கள் கோபுரங்கள் அமைத்து அந்த கோபுரங்களை சென்று திறந்து வைத்தவர்கள், அப்ப அதற்கு பின்னால் நின்று வக்காலத்து வாங்கியவர்கள், அங்கிருக்கின்ற மக்களிடம் காணிகளை வாங்கி கொடுத்தவர்கள், அங்கிருக்கின்ற அப்ப அந்த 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 கம்பெனிகளோடு ஏதோ ஒரு விதத்தில் கொடுக்கல் வாங்கலை செய்தவர்களே இன்றைக்கு இந்த போராட்டத்தில் பின்னால் இருக்கின்றார்கள். இது நான் சொல்லவில்லை, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கு நேரடியாக அம்பலமாக்கி கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த போராட்டம் என்பது யாருக்காக, எதற்காக? மன்னாரை மீட்பதற்காக. மன்னாரை மீட்பதில் எங்களை விட அக்கறை கொள்வதற்கு வேறு யாரும் கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கு நன்றாக தெரியும், அதாவது மன்னாருக்கு அதிகளவான பாதிப்பு ஏற்படுத்துவது வேறு எதுவுமல்ல, அனல் கனியமல் அகழ்வின் மூலமாக ஏற்பட போகின்ற ஆபத்து. அப்போ அந்த ஆபத்து நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு காற்றால் மின் நிலையம் அமைக்கின்ற படி பணி என்பது இது இப்பொழுதும் கூட செய்து முடித்திருக்கின்ற வேலை. அதனால் நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம், வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு உலகம் முழுவதும் நாங்கள் தேடி பாருங்கள், இலங்கையில் இதற்கு முன்னர் அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களை பாருங்கள், அவர்கள் அந்தந்த பிரதேசங்களை சென்று பாருங்கள், அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்கரையை சென்று பாருங்கள். அங்கள் மீன்கள் வரவில்லையா, உயிரினங்கள் வரவில்லையா, பறவைகள் வரவில்லையா, அல்லது இயற்கைக்கு எந்த விதமான மாசு ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை தேடிப்பார். அவ்வாறான மாசு ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், அவ்வாறான தாக்கங்கள் ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், அது விஞ்ஞான ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் நிரூபிக்கப்படுமானால் நிச்சயமாக நாங்களும் கூட உங்களோடு சேர்ந்து போராடுவதற்கு தயார். அதே போல எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இதற்கு முன்னர் இன்னொரு கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனி உண்டு, அவர்கள் இந்த வேலையை செய்வதற்கு தயாராகினார். அப்பொழுது இந்த இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற இந்த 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 தாங்களுடைய மதத்தை மாத்திரம், தாங்களுடைய மதம் மாத்திரமே இதற்காக போராடுகின்றது என்று கூறிக்கொண்டிருக்கின்ற நபர்களிடம் நான் கேட்கின்றோம், அன்றைக்கு நீங்கள் வாய்மூடி மௌனிகளாக இருந்தீர்கள்.
ஆரம்ப கட்டத்தில் இவைகள் வந்து குழிகளை தோண்டுகின்ற பொழுது, அமைக்கின்ற பொழுது, அதற்கான அதாவது பவுண்டேஷன் போடுகின்ற பொழுது வாய்மூடி மௌனிகளாக இருந்தீர்கள். அவ்வாறு மௌனிகளாக இருந்த நபர்கள் இன்றைக்கு ஏன் இந்த அவசரம் என்று எங்களுக்கு தெரிகின்றது. வேறு எதுவுமல்ல, உங்களுக்கு பின்னால், இவர்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் காய் நகர்த்தப்படுகின்றது. அந்த நகர்த்தப்படுகின்ற காயானது வேறு எதுவுமல்ல, எங்களுடைய அரசாங்கத்திற்கு எதிராக எதிர் எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைக்கு எங்களுக்கு எதிராக இருக்கின்ற அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அகதியாக ஒரு சொப்பிங் பேக்கோடு சென்று சிங்க யாழ் மன்னாரிலிருந்து சென்ற நபர்கள் இன்றைக்கு கோடீஸ்வர குபேரர்களாக மாறியிருக்கிறார். அவர்களை பற்றி யாரும் கே பேச மாட்டார் என்று அவர்களுடைய பணம் உங்களுக்கு வருகின்றது என்று தருகின்றது. அல்லது அங்கே இருக்கின்ற போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு நீங்கள் பேசுகின்றீர்களா? இல்லை. அங்கு கசிப்பு கஞ்சா மூலம் மூலமாக எங்களுடைய எங்களுடைய இளம் பரம்பரை அழிக்கப்படுகின்றதே, அதற்கு எதிராக பேசுகின்றீர்களா? நீங்கள் மத போதகர் என்றால் அல்லது மதத்தை நேசிப்பவர் என்றால், அந்த மதத்தின் அடிப்படையில் பார்க்கின்றவர்கள் என்றால், தன்னை நேசிப்பதை போல் பிறரை நேசி என்று கூறி கொடுக்கின்ற மதத்தின் போதனைகளை கூட புறம் தள்ளுகின்ற நபர்களாக மாறியிருக்கின்றீர்கள் நீங்கள். அந்த வகையில் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், மன்னார் வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம், இன்றைக்கு விரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொறியில் சிக்க வேண்டாம். இந்த பொறி என்பது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கான பொறி, உங்களுடைய பிரதேசத்தை நாசமாக்குகின்ற பொறி, உங்களுடைய பிரதேசத்திற்கு எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்கள் வராது தடுப்பதற்கான பொறி. அதனால் மக்கள் கவனமாக இருங்கள் என்று நாங்கள் மன்னார் மாவட்ட மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்து இந்த திட்டங்களை வந்து தாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இது தொடர்பில் ஆராய வேண்டி வரும் அல்ல அதற்கு எதிராக கருத்து தெரிவித்திருந்தார்.
நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக இன்றைக்கு இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனை எடுத்துக்கொண்டால், மன்னார் மாவட்டத்தை பற்றி அதாவது அது ஒரு அத்திப்பட்டி கிராமமாக மாறப்போகின்றது என்று முதல் முதலில் சொன்னவன் வேறு யாருமல்ல, நான் தான். ஆனால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அவ்வாறான பாதிப்புகள் ஏற்படுமாக இருந்தால் அதை தடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மன்னார் தீவு என்பது, அப்போ அந்த மன்னார் தீவு என்பது கடல் மட்டத்தை விட உயரம் குறைவானது. ஒரு வெள்ளம் வருமாக இருந்தால் முழு மன்னார் நகரே அல்லது மன்னார் பிரதேசமே நீரில் மூழ்கி விடுகின்றது என்று மக்களுடைய குற்றச்சாட்டு இருக்கிறது.
அப்போ அந்த குற்றச்சாட்டில் இரு வைக்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்பது தான் வேறு என்ன, அந்த பிரதேசத்திற்கான உரிய அபிவிருத்தி வேலைகளை, அந்த நீரை அகற்றுவதற்கான வேலைகளை எப்படி செய்வது, அதற்கான மாஸ்டர் பிளான் எதுவும் இருக்கின்றதா என்று தேடி பார்க்கின்ற பொழுது கிடையாது. அப்போ அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த காலத்திலும் கூட மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். அப்போ இவ்வாறான நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதகமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது தடுக்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ அந்த செயற்பாடுகளையே அந்த கருத்துக்களையே நாங்கள் தேர்தல் காலகட்டங்கள் போது குறிப்பிட்டோமே தவிர, உண்மையிலேயே நாங்கள் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது தர்க்க ரீதியாகவும் சரி விஞ்ஞான ரீதியாகவும் சரி எந்த விதமான அடிப்படை இல்லாத விஷயங்கள் இருக்கின்றன. அப்போ அந்த விஷயங்களுக்கே நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோமே தவிர வேறு எதுக்கும் அல்ல.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.